modi மீது டெல்லி மக்கள் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. 2014 பாராளுமன்ற தேர்தலில் நிரூபிச்சிட்டாங்க. மக்கள் வந்து ஃபஸ்ட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை நம்பினாங்க. நான் வந்து எளிமையாக தான் இருப்பேன், மப்ளர் தான் போட்டுப்பேன், குல்லா போட்டுப்பேன், நான் வந்து எளிமையின் சின்னமாக விளக்கமாறு தான் என் சின்னமாக வச்சிருக்கேன், நான் ஹவாய் செருப்பு தான் போடுவேன். அவரை பற்றி மிஸ்டர் கிளீன்னு ஒரு இமேஜ் அரவிந்த் கெஜ்ரிவால் கட்டமைச்சிருக்கார். அந்த காலத்துலேருந்து எனக்கு அவர் மேலே வந்து மிகப்பெரிய சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. மன்னிப்பு கேட்கவே தயங்காதவர், எதை வேணாலும் பேசிடுவார், அது பொய்ன்னு கிட்டத்தட்ட வர்றப்ப டபார்னு காலில் வந்து மன்னிப்பு கேட்டுவார். அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னொரு ஜென்மம் எடுத்து வந்தால் கூட இனிமேல் ஆம் ஆத்மியை அவரால் காப்பாற்ற முடியாது. ஆம் ஆத்மி என்கின்ற கட்சியை கட்டமைக்க முடியாது. இனி ஒரு முறை கெஜ்ரிவால் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பே அவருக்கு கிடைக்காது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 70 வருஷமா திராவிட சித்தாந்தத்தை வளர்த்து ஈவே ராமசாமி என்கின்ற ஒரு ஒழுக்கக்கேடான மனிதனை ஒரு பெரிய பிம்பமாக இங்கே சித்தரித்து இங்கே வந்து ஒரு மாதிரியாக மக்களை வந்து மூளைச்சலவை பண்ணி வச்சிருக்கிறாங்க. சார், ஒரு நாள் போய் மீட்டிங்கில் நின்றுட்டா கவர்னர் தொடரணும் தான் திமுக ஜெயிக்கிறதுக்கான எளிய வழியும்பாரு. அடுத்த நாள் சட்டமன்றத்தை போய் வந்து கவர்னரை மாற்றணும்னு தீர்மானம் போடுவார். இவரெல்லாம் என்ன சார் டுபாக்கு ஒரு அரசியல்வாதி ஸ்டாலின். பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போக முடியல, அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் ஒரு பொண்ணு ஹாஸ்டலில் தங்கி படிக்க முடியல, காலேஜுக்கு போக முடியல, ஸ்கூலுக்கு போக முடியல, பால் வாங்க போக முடியல, பஸ்ஸில் போக முடியல, போலீஸ் விசாரணைக்கு போக முடியல, எங்கே போனாலும் பெண்களை ரேப் பண்ணிடுறானோ.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த நடிகரும் modi யின் மீது அதீத பற்றும் அன்பும் கொண்டவருமான திரு Ravi அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்களுக்கு modi மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்குன்றது நமக்கு முன்னாடியிலேருந்தே தெரியும். நீங்கள் தொடர்ந்து அதை பற்றியும் பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போது டெல்லியில் வந்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. அது வந்து டெல்லி மக்களும் வந்து நாங்கள் நம்புகிறோம், பாஜகவை நம்புகிறோம், modi மேலே எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குன்றதை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. டெல்லி வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
2014லேருந்தே modi மீது டெல்லி மக்கள் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. 2014 பாராளுமன்ற தேர்தலில் நிரூபிச்சிட்டாங்க. சட்டசபை தேர்தல்னு வர்றப்ப அவங்க வந்து புது ஃபோர்ஸாக ஒருத்தன் வர்றான், அரசு அதிகாரியாக இருந்திருக்கான், அண்ணா ஹசாரேயோட ஊழலுக்கு எதிராக போராடி இருக்கிறான், இவன் வந்தால் நம்ம மாநிலத்துக்குள்ள விஷயங்கள் நல்லா நடக்கும்னு மக்கள் வந்து ஃபஸ்ட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை நம்பினாங்க. அப்புறம் ஒரு அறுதி பெரும்பான்மை குறைவாக சீட்டு பெற்றான். அப்புறம் காங்கிரஸோட போய் ஆட்சி அமைச்சான். திரும்ப 3-4 மாதத்தில் ஆட்சி கலந்தது. திரும்ப தேர்தல் வந்துச்சு. திரும்பியும் அந்த மக்கள் வந்து மாநில தேர்தல்னால் அரவிந்த் கெஜ்ரிவாலை போடும், ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடலாம், அவர் வந்து அவர் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பில்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்து எளிமையாக தான் இருப்பேன், மப்ளர் தான் போட்டுப்பேன், குல்லா போட்டுப்பேன், நான் வந்து எளிமையின் சின்னமாக விளக்கமாறு தான் என் சின்னமாக வச்சுருக்கேன், நான் ஹவாய் செருப்பு தான் போடுவேன், நான் வந்து அரசு வாகனங்களை பயன்படுத்த மாட்டேன், நான் என்னோடய சொந்த வேகனாரில் தான் போவேன் அப்படிங்கிறது போல் அவனை பற்றி மிஸ்டர் கிளீன்னு ஒரு இமேஜை அரவிந்த் கெஜ்ரிவால் கட்டமைச்சிறார். அவருக்கு தன்னைத்தானே கட்டமைச்சுக்கிட்டார். அந்த காலத்துலேருந்து எனக்கு அவர் மேலே வந்து மிகப்பெரிய சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா ரெகுலராக ஒரு பேட்டர்னுக்குள்ளே அவர் வரல, இர்ரெகுலர் பேட்டர்னாக வராரு. ரெண்டாவது வந்து மன்னிப்பு கேட்கவே தயங்காதவர், எதை வேணாலும் பேசிடுவார். அது பொய்ன்னு கிட்டத்தட்ட வர்றப்ப டபார்னு காலில் வந்து மன்னிப்பு கேட்டுவார். அருண்ஜேட்லிட்ட மன்னிப்பு கேட்டார். ஜி.கே. வாசன் மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டு சொன்ன ஒரே அரசியல்வாதி அந்த ஆள் தான். திரும்ப ஒரு நீதிமன்ற நடவடிக்கைன்றது டப்புன்னு மன்னிப்பு கேட்டார். ஸோ பொய் சொல்லுவார், மன்னிப்பு கேட்பார். Very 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 dangerous அரசியல்வாதி அரவிந்த் கெஜ்ரிவால். அது அவருடைய இரண்டாவது தேர்தல் அப்பயே புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் டெல்லி மக்கள் அவரை நம்பினாங்க. திரும்பவும் இன்னொரு வாய்ப்பு கொடுத்துட்டா அடுத்த 5 ஆண்டுகளில் இவர் சரி பண்ணிடுவார்னு நினச்சாங்க. பட் எதையுமே அந்த ஆள் சரி பண்ணாமல், சரி பண்ணாததுக்கு இருந்த காரணங்கள் ஃபுல்லாக லெப்டினன்ட் கவர்னர் மேலேயும் மோடிஜி அரசாங்கத்தின் மேலேயும் போட்டு, இதனால தான் அவங்க என்ன செய்ய விட மாட்டேங்கிறாங்க, அவங்க என்ன செய்ய விட மாட்டேங்கிறாங்க, அவங்க என்ன செய்ய விட மாட்டேங்கிறாங்கன்னு இவர் வந்து தப்பிக்கிறதுக்கான வழிமுறைகளை சொல்லிகிட்டே இருந்தார். மக்கள் அவங்க தான் செய்ய விட மாட்டேங்கிறாங்க, அவங்க வந்தால் செய்வாங்கல்ல அப்படின்னு மாற்றி ஓட்டி போட்டாங்க. இது modi யின் மீது டெல்லி மக்களுக்கு எப்பொழுதுமே 2017லேருந்து 14லேருந்து இன்றைய வரை டெல்லி மக்கள் modi யை விரும்பக்கூடிய மக்களாக தான் இருந்திருக்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை சட்டசபையிலையும் அதை நிரூபித்து காட்டுகிறாங்க. அப்படி தான் இதை நான் பார்க்குறேன்.
ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த தேர்தலின் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, modi இன்னொரு ஜென்மம் பிறந்து வந்தால் தான் என்னை வந்து வெற்றி பெற முடியும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்திருக்கிறார். ஆனால் அவர் போட்டியிட்ட தொகுதியிலேயே அவர் தோத்திருக்கிறார்.
அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னொரு ஜென்மம் எடுத்து வந்தால் கூட இனிமேல் ஆம் ஆத்மியை அவரால் காப்பாற்ற முடியாது. ஆம் ஆத்மி என்கின்ற கட்சியை கட்டமைக்க முடியாது. இனி ஒரு முறை கெஜ்ரிவால் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பே அவருக்கு கிடைக்காது. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இந்த தேர்தல் நமக்கு உணர்த்துது. இன்னொரு ஒரு வருஷத்தில் கட்சி காணா போயிடும், கரைஞ்சி போயிடும்.
அந்த இது பார்த்துட்டு இருக்கோம். அந்த தேர்தல் வெற்றி என்பது மூன்றாவது தேசிய கட்சி நாங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாபெரும் ஒரு அடி அங்கே விழுந்திருக்கு. அந்த அடி இங்கே தமிழகத்தில் வந்து எதிரொலிக்குமா? திமுக அரசாங்கத்தை வந்து இது எப்படி உலுக்கி இருக்குன்னு பாருங்க.
இது வந்து ஒரு மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உள்ள மாநிலம் நம்ம தமிழ்நாடு, அதுபோல் பஞ்சாப்பு, மேற்கு வங்கம், இதெல்லாம் வந்து வேறு வேறு ஜேர்னலில் உள்ள மாநிலங்கள். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 70 வருஷமாக திராவிட சித்தாந்தத்தை வளர்த்து ஈவே ராமசாமி என்கின்ற ஒரு ஒழுக்கக்கேடான மனிதனை ஒரு பெரிய பிம்பமாக இங்கே சித்தரித்து இங்கே வந்து ஒரு மாதிரியாக மக்களை வந்து மூளைச்சலவை பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த மூளைச்சலவையிலேருந்து மக்களை விடுவிக்கிறதுக்கு it will take time, ஒரு காலக்கடை எடுக்கும். அதற்கான பரிச்சாத்தத்தை நம்ம வந்து இன்னும் செயல்படுத்தவே இல்லை. இப்போ முதல் முறை திமுகவோட நம்ம பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி போனப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் தனியாக தான் போட்டிக்கிட்டாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் இருந்த வசதிகளும் வாய்ப்புகளும் bjp இருந்த வசதி வாய்ப்புகள் வேறு, 2014க்கு அப்புறம் இருந்த நிலை வேறு. 2014க்கு அப்புறம் நம்ம வந்து தேசிய லெவலில் ஆளுங்கட்சியாக வந்துட்டோம். கிட்டத்தட்ட 90% மாநிலங்களை நம்ம ஆளுங்கூடைய கட்சியாக மாறிட்டோம். அப்போ நம்ம இன்னமும் கூட்டணி சவாரி பண்ணணும், நமக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா போதும், நம்ம எப்படியாச்சும் எம்பி ஆகிட்டா போதும், நம்ம எப்படியாச்சும் பதவி சுகத்தை அனுபவிச்சா போதும்னு சில bjp மூத்த தலைவர்கள், வயதிலையும் மூத்தவர்கள், அனுபவத்திலையும் மூத்த சில தலைவர்கள் அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணிங்கிறது போல ஒரு மாயை தோட்டத்தை இங்கே உருவாக்கி அதுதான் உண்மை, அதுதான் உண்மை அப்படின்னு மக்களையும் நம்ப வச்சு இங்கே இருக்கிற திராவிடவாதிகளும் அதை வந்து உண்மையாக ஊதி பெருசாக்கி ஒரு பொய் தோற்றத்தை இங்கே உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. Annamalai யை மாற்ற போகிறாங்க. அண்ணாமலை மாநில தலைவர் வந்து 3 வருஷம் தான் ஆகுது. ஆனால் 30,000 தடவை மாற்றிட்டானுங்க. இங்கே உள்ள மீடியாக்காரர்களும் இங்கே உள்ள யூடியூபர்ஸும் இங்கே உள்ள எதிர்கட்சிகளும் சேர்ந்து 30,000 தடவை அண்ணாமலை மாற்றிட்டானோ. அமித்ஷா அண்ணாமலை மேலே கோபமாக இருக்கார், அதனால தான் துக்ளக் ஆண்டு விழாவுக்கு வந்த மத்திய அமைச்சர் அண்ணாமலை பேரையே சொல்லலை, என்னென்னலாம் கம்பி கட்டுறன்றதான் சொன்னானுங்க. ஒரு ஃப்ளோவில் பேசுகிறப்ப மறந்துருக்கணும், ஒரு பேரை நம்ம மறந்துடுவோம். ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக அந்த மறதியை ஞாபகம் வச்சு இல்லை இதனால தான் பேசல, அமித்ஷாவுக்கு அண்ணாமலையை பிடிக்காதனால தான் அவர் அண்ணாமலை பேரை அந்த விழாவிலேயே சொல்லலை. அண்ணாமலை மாற்ற போகிறது நிச்சயம், அண்ணாமலை வந்து அடுத்த டேர்ன் வரப்போகிறாரு, அவர் வந்து அதிமுகவோட இணக்கமாக போகக்கூடிய ஒரு தலைவரை அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க, அநேகமாக அது நயினார் நாகேந்திரனாக இருக்கும். இன்னும் ஏகப்பட்ட புரளிகளை இங்கே கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த புரளிகள் கிளம்புவதற்கு காரணமாக bjpயின் சில தலைவர்களே இருக்காங்கங்கிறது நான் வருத்தப்படுறேன். அதாவது அண்ணாமலையோட நோக்கம் என்ன? bjpக்கு 4 எம்எல்ஏ கிடைக்கக்கூடாது, 2 எம்பி கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது அண்ணாமலையோட நோக்கம் இல்லை. அண்ணாமலையோட நோக்கம் நம்ம இங்கே ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும், இங்கே திராவிட சித்தாந்தத்தை அழிக்கணும், ஒழிக்கணும், இங்கே தேசியத்தை மலரச் செய்யணும். அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்கள் வந்து தேசியவாதிகள், தேச சிந்தனை கொண்டவர்கள். அதனால தான் முப்படை இராணுவ தளபதி இறந்து போனப்ப வித்தவுட் எனி அனௌன்ஸ்மெண்ட், எதுவுமே மக்கள்கிட்ட சொல்ல, ஆனால் மக்கள் வந்து அந்த பாடி வந்த ரோடு முழுசும் நிமிர்ந்து திரண்டு நின்று அந்த மாமனிதனுக்கு மரியாதை செலுத்தினாங்க. பேசிக்காக இது ஒரு தேசிய மண். இங்கே திராவிடம் என்கிறது அவர்கள் ஒரு வலைப்பின்னலில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த வலைப்பின்னலில் உடச்சி திராவிடத்திலிருந்து மக்களை தேசிய பார்வைக்கு வாக்களிக்க செய்ய வேண்டுங்கிற முயற்சியில் bjp தலைமையில் இங்கே ஒரு கூட்டணி அமைக்கணும், bjp தலைமையில் இங்கே வந்து ஒரு ஆட்சி அமையணுங்கிற முன்னெடுப்பை திரு அண்ணாமலை அவர்கள் செய்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டிய சிலரே ஒரு ஒட்டுண்ணி ஆட்டம் இருந்துக்கிட்டு அவருக்கு எதிரான வேலைகளை செஞ்சுக்கிட்டு அதற்கான எதிரான சிந்தனைகளை இங்கே விதைத்து ஒரு ஒரு மாயை தோற்றத்தை இங்கே உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து அதிமுக வந்து எங்களுக்கு கூட்டணியே கிடையாது. 2024லையும் கிடையாது, 2026லையும் கிடையாது, 2031லையும் கிடையாது, 2034லையும் கிடையாதுன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கானுங்க. இங்கே உள்ள தலைவர்கள் போய் உட்காந்து பேசினா சரியாக போயிடும், போய் பார்த்து பேசினா சரியாக போயிடும், இப்படியே அதிமுக அவங்க bjp கூட்டணி வச்சா 15 எம்பி சீட்டு ஜெயிச்சிருப்போம், இப்படி பேசி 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 இவர் எடுக்கிற முன்னெடுப்புகளுக்கு தடைக்கற்களாக சில ஃபோர்ஸஸ் இங்கே செயல்படுது. அந்த ஃபோர்ஸஸ் எல்லாம் அடக்கி இது அண்ணாமலை போகிற ரூட்டு தான் சரிங்கிறத உணர்ந்து அண்ணாமலை பின்னாடி அணிவகுத்து நின்றாங்கன்னா அடுத்த 1.25 வருஷத்தில் இவருடைய சூறாவளியான அரசியல் பிரச்சாரமும் அரசியல் நிலைப்பாடும் திமுகவின் நிலைகுலையச் செய்து bjp தலைமையில் ஒரு கூட்டணி மந்திரி சபை அமைவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறதா நான் நம்புகிறேன்.
ஸ்டாலின் ஆனால் சொல்கிறாரு, ஆமாம் இது ஆளுநரை வந்து மாற்றாதீங்க, அவரே தொடரட்டும், Annamalai யும் மாற்ற வேண்டாம், அவரே வந்து தலைவராக தொடரட்டும் அப்படிங்கிறாரு.
சார், ஒரு நாள் போய் மீட்டிங்கில் நின்றுக்கிட்டால் கவர்னர் தொடரணும்னா தான் திமுக ஜெயிக்கிறதுக்கான எளிய வழியும்பார். அடுத்த நாள் சட்டமன்றத்தை போய் வந்து கவர்னரை மாற்றணும்னு தீர்மானம் போடுவார். ஆமாம், கவர்னர் எங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாருன்னு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுவார். அவருக்கு நிலையான ஒரு கவர்னரை பற்றிய நிலையான நிலைப்பாடே இல்லை. இப்போ முன்னாடி குடியரசு தினத்துக்கு சுதந்திர தினத்துக்கு வந்து டீ பார்ட்டிக்கு கவர்னர் அழைச்சப்ப நாங்கள் போக மாட்டோன்னு சொன்னாங்க. ஸ்டாலினே போக மாட்டேன்னு சொன்னார். திரும்ப போய் உட்காந்துக்கிட்டாரு. கூட்டணி கட்சிகள்லாம் எய்த்துட்டு போகாமல் இருந்துட்டாங்க. இவர் மட்டும் போய் அமைச்சரவை சாகக்களோட கலந்துக்கிட்டார். இவரெல்லாம் என்ன சார் டுபாக்கூர் அரசியல்வாதி ஸ்டாலின். இவர் சார் பகல் கனவு காண்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஸ்டாலின் பகல் கனவு காண்றாரு, கண்டுட்டு போட்டும். மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க. யாரும் எந்த பெரிய ஃபோர்ஸும் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டி போடலை. இருந்தாலும் ஓட்டுக்கு 2000 ரூபா பணம் கொடுத்துருக்குறாங்க. அதிமுக ஓட்டர்ஸும் ஓட்டு போட ஓட்டுச்சாவடிக்கு வராதவங்க ஓட்டெல்லாம் திமுக காரங்க வாக்குச்சாவடியில் வாக்குச்சாவடி முகவர்களாக அதிகாரிகளாக வந்தவர்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ஓட்டை போட்டுட்டாங்க. அவங்கெல்லாம் ஓட்டு போடவே போடலன்னு எடப்பாடி நேற்று ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. சீமான் 24 15% ஓட்டு வாங்குறாரு. இந்த ஒரு சீமான் என்கின்ற ஒரு வளரக்கூடிய ஒரு கட்சி ஒரு 8% தான் வாக்கு வாங்கியிருந்தாங்க பாராளுமன்ற தேர்தலில். அந்த கட்சி தான் ஏற்று போட்டிடுது, நிச்சய வெற்றின்னு தெரியும். எதுக்கு பணம் கொடுக்கணும் ஜி? அப்போ பயம் இருக்குல்ல, யாருமே ஃபோர்ஸ் இல்லை. இப்போ எய்த்து துணிச்சாலும் இன்னும் ஜெயிக்க வேண்டியதானே. அது இது ஒரு வெற்றியா? இந்த வெற்றியை கொண்டாடி நேற்று வெடிலாம் வெடிக்கிறாங்க.
இல்லை, அவர் சொல்கிறாரு நல்ல ஆட்சிக்கு கிடைச்ச நற்சான்றிதழ் அப்படிங்கிறாரு. இது
நற்சான்றிதழ்னு சொன்னாக்கா 2026 அந்த நற்சான்றிதழ் கிடைக்குதான்னு பார்ப்போம். அந்த நற்சான்றிதழ் ஏன் 54% ஓட்டு வாங்கி வச்சிருந்த பாராளுமன்ற தேர்தலில் 2019 54% ஓட்டு. அப்போ கமலஹாசன் கூட இல்லை. கமலஹாசன் தனியாக நின்று ஒரு 4% ஓட்டு வாங்கியிருந்தார். 54 நாளும் 58% அங்கே உள்ள போயிட்டார்ல இந்த 2024. அப்போ 58% ஓட்டு வாங்கியிருந்த கூட்டணி கட்சிகளை வச்சுக்கிட்டு ஏன் 44% வாங்கினார்? 10% ஓட்டு எங்கே போயிடுச்சு? இப்போ நல்லாட்சி கிடைத்த சான்றுன்னு அதை எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாமா ஜி? அதை ஸ்டாலின் தான் விளக்கணும். நல்லாட்சி கிடைத்த சான்றுனா இந்த 58% 60% ஓட்டு வாங்கியிருந்தால் நல்லாட்சி கிடைச்ச சான்று. 58 44 குறைஞ்சி போச்சு. அப்புறம் எப்படி நல்லாட்சி கிடைச்ச சான்றாக இருக்க முடியும்? ஊரில் பொம்பளை பிள்ளைங்க நடமாட முடியல. இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு விஷ்ணு மகாவிஷ்ணு ஒரு யோகா குரு வந்து அண்ணா நகர் அசோக் பில்லரில் இருக்க அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் பேசுனதுக்கு ஒரு வாத்தியாரை வைத்து கேள்வி கேட்டார். அவர் வந்து அதுக்கு பதில் சொன்னார். இந்த பிரச்சனை நடந்தப்ப என்ன சொன்னார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி? ஏன் ஏரியாடா, ஏன் ஏரியாக்குள்ளே வந்து ஏன் ஆசிரியரே நீ வந்து அவமானப்படுத்தியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு வீரவசனம் பேசினார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இப்போ அவர் ஏரியாக்குள்ளே அவரோட வாத்தியாருங்க சேர்ந்து 16, 15, 14 வயசு பொண்ணுங்களை பாலியல் வன்புறவு செஞ்சுருக்கானோ. வாயத்தோர்கள் எங்கே போயிட்டாருன்னு தெரியல.
பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போக முடியல, அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் ஒரு பொண்ணு ஹாஸ்டலில் தங்கி படிக்க முடியல, காலேஜுக்கு போக முடியல, ஸ்கூலுக்கு போக முடியல, பால் வாங்க போக முடியல, பஸ்ஸில் போக முடியல, போலீஸ் விசாரணைக்கு போக முடியல, எங்கே போனாலும் பெண்களை ரேப் பண்ணிடுறானோ. இப்படிப்பட்ட ஒரு அலங்கோலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு இவர் தன்னம்பிக்கையோடு பேசி இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா நம்புறீங்களா நீங்கள்?
ஒருவேளை அந்த செய்தியெல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு போதா போலியான்றதே தெரியல. ஏன்னா மகளிருக்கான திட்டங்களை ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்கிறோம்.
ஆமாம்,
நம்ம செய்கிற திட்டங்களாலேயே நம்ம வந்து தொடர்ந்து 7வது முறையாகவும் நம்ம தான் ஆட்சி அமைப்போங்கிறாரு. இந்த செய்தியெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியுதா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எல்லாம் தெரியும் சார். அவர் தான் காவல்துறைக்கு அமைச்சர், உள்துறைக்கு அவர் தானே அமைச்சராக இருக்கார். ஒரு ஏடிஜிபி, சீருடை பணியாளர்கள் தேர்வு வாரியத்துடைய தலைவர், என்னை கொலை பண்ண பார்த்தாங்கிறார். ஓ அமைச்சரவைக்கு கீழே வேலை செய்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் அது. சீருடை பணியாளர்கள் தேர்வு வாரியம்ங்கிறது தனி டிபார்ட்மெண்ட்டு. அந்த டிபார்ட்மெண்ட்டு உன்னுடைய அரச அமைச்சரவைக்கு கீழே வருது. என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்கங்கிறார். அவங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவங்க கணவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அந்த ஐஏ அவங்களோட அப்பா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அப்போ நம்ம கொலை செய்ய முயற்சி பண்ணணும் பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதனோட பின்விளைவுகள் எப்படி இருக்கணும் அந்த அம்மாவுக்கு தெரியுமில்ல. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குது. அந்த அளவுக்கு லட்சணமாக காவல்துறையை கையாளுறாரு. அந்த அளவுக்கு லட்சணமாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்குது.
சோமநாதபுரம் சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு காவல் நிலையத்துக்குள்ளே போய் ஒரு எஸ்ஐ, பெண் எஸ்ஐ மேலே வீசிக்கா நிர்வாகி அடிச்சிருக்கிறார்.
அடிச்சிருக்கிறான். இன்னொரு இடத்துல விஓ மேலே எம்எல்ஏயோட பெண் விஓ அவங்க மேலே எம்எல்ஏயோட ஆதரவாளர் போய் சாணியை கரைச்சி ஊற்றுறான். இதெல்லாம் மக்களுக்கு தெரியல அப்படின்னு இவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் மக்கள் பெருசாக நினச்சிக்க மாட்டாங்க. நம்ம வந்து எலெக்ஷன் நேரத்தில் கோழி பிரியாணியும் கோட்டரும் 2000 ரூபா பணம் கொடுத்தா நம்ம ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மமதையில் இருக்கார். இந்த மமதை வந்து எந்த அளவுக்கு தோல்வியை கொடுக்குங்கிறதுக்கு ஜெயலலிதா அவர்களே உதாரணமாக இருந்திருக்கிறாங்க. 91 96 ஆட்சி முடிஞ்சு 97 காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையை தோற்று தானே போனாங்க, அவங்களே தோற்று போனாங்களே. மமதையின் உச்சம் எங்கே கொண்டு நிப்பாட்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த அந்த தண்டனையை ஸ்டாலின் நிச்சயமாக அனுபவிப்பார். 2026 ஒரு தக்க பாடம் புகட்டுவார்கள் தமிழக மக்கள். நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். கூட்டணி பலமாக இருக்குது. இந்த கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த கூட்டணி இருக்கிற வரைக்கும் நம்ம ஜெயிச்சிருப்போம். 2 பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிட்டோம், ஒரு சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சிட்டோம் அப்படி என்கின்ற அமைதியில் இவர் இருக்கிறார். இதையும் அடித்து நொறுக்கக்கூடிய சக்தி ஒன்று முளைச்சி வரும். அந்த சக்தி Annamalai ரூபத்தில் வரும். இந்த திராவிட மாயை அடித்து நொறுக்கப்படும் 2026 நாம் பூர்ணமாக நம்புகிறோம். அதற்கான ஒவ்வொரு விஷயமும் அதுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. இதை மக்கள்கிட்ட, எளிய மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியதான் நம்மளோட பணி. அதை நம்ம சிறப்பாக செஞ்சோம்னாலே மக்களுக்கு, எளிய மக்கள் தெரிஞ்சு. இன்றைக்கி வந்து பொதுமக்கள் கேள்வி கேட்குறேன் சார், என்ன சார் அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துக்குள்ளே, தன்னுடைய கல்லூரி வளாகத்துக்குள்ள ஒரு பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா வேற எங்கே தான் பெண்கள் பாதுகாப்பு தேடி போவாங்கன்னு கேட்குறான். தான் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் எந்த ஆசிரியரை நம்பி அனுப்புகிறோமோ அந்த ஆசிரியரே பிள்ளைங்களை நாசம் பண்ணுறான் சார். 3 ஆசிரியர்கள் தேர்ந்துக்கிட்டு ஒரு பொண்ணை நாசம் பண்ணி கொடுமைப்படுத்தி அந்த பிள்ளையை கர்ப்பமாக்கியிருக்கானுங்க.
கர்ப்பமாக்கியிருக்கானுங்க. கும்பகோணம் அரசு கல்லூரியில், மகளிர் கல்லூரியில் ஒரு பொண்ணு டாய்லெட்டில் போய் பிரசவிச்சுட்டு வர்றா. இதெல்லாம் அநியாயம், அட்டூழியம், பெண்களுக்கு எதிரான போர் இல்லையா இது? இதெல்லாம் மக்கள் சிந்திச்சு பார்க்க மாட்டாங்களா? இது திருச்சி மணப்பாறையில் அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டே பொண்ணுங்களை வந்து நாசம் பண்ணியிருக்கிறான். பொண்ணு கரஸ்பாண்டோட புருஷன் அவன் உட்கார்ந்து நாசம் பண்ணியிருக்கிறான். அவனை போய் விசாரிக்கிற வீடியோலாம் நேற்று ரிலீஸ் ஆகிருக்குது. என் வெளியே தெரிஞ்சா மானம் பேடன்னு விட்டுருங்கன்னா போட்டு உதைக்கிறான் அவனை. ஸோ இந்த அளவுக்கு மிக கேவலமாக தப்பு செய்கிறவனுக்கு எப்போ சார் வந்து துணிச்சல் வரும்? எந்த கண்டிஷனில் துணிச்சல் வரும் தப்பு செய்கிறவனுக்கு?
எனக்கு தெரிஞ்சு திமுக ஆட்சி வந்தனாலே துணிச்சல் வந்துரும்னு நினைக்கிறேன்.
நம்ம அரசாங்கத்து மேலே பயம் இருக்காது, போலீஸ்காரங்க மேலே பயம் இருக்காது. அந்த பயம் இல்லாத சூழ்நிலையை அரசாங்கம் ஏற்படுத்தினால்தான் தவறு செய்கிறவர்களுக்கு துணிச்சல் வந்து துணிவாக தவறு செய்கிறான். ரோட்டில் பஸ் ஏற நின்ன பொண்ணை தூக்கிட்டு போகிறானோ சார், உன் போலீஸ் மேலேயும் உங்கள் ஆட்சி அதிகாரத்தின் மேலேயும் அவனுக்கு பயம் இருந்தால் ரோட்டில் நிற்கிற பஸ்ஸை பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு போவானோல? குற்றம் நடந்தது இங்கே பக்கத்தில் இருக்க கத்தியால் கூட குத்தி விடுவாங்க. யார்? சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறார். என் முன்னாடி பத்திரிகையாளர் மீட்டிங்கில் இருக்கு, இங்கே உங்கள் வந்து யாராச்சும் கத்தியால் குத்தி விடலாம், அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. கத்தியால் குத்துனதுமே எவ்வளோ சீக்கிரம் அவனை அரெஸ்ட் பண்ணுறேன்னு பாரு, அதுதான் முக்கியங்கிறாரு. இவங்களுக்கு அடிப்படையே தெரியலங்கிறார். ஒரு தவறு நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த தவறு நடக்காமல் தடுத்து நிப்பாட்டுறதும் தடுக்கிறதும் தான் முக்கியமான போலீஸ் வேலையாக இருக்க முடியும். அதுதான் திருவள்ளுவர் சொன்னார், நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொன்னார். நோய் வர்றதுக்கு முன்னாடியே நோய் வராமல் தடுத்து நிப்பாட்டுறதுக்கான காரணிகளை யோசிங்க. அதே போல் குற்ற சம்பவம் நடப்பதற்கு முன்பே குற்றத்தை தடுப்பதற்கான வேலையை பண்ணுங்க, அதானே சொல்கிறாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.